Siragadikka Aasai serial அடுத்த வர எபிசோடில் ரோகிணியே நான் உன்னை மலை போல நம்பிட்டு இருந்தேன், நீ தான் எல்லாமே நான் நினச்சேன். ஆனால் நீ எனக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்க, உன்னெல்லாம் இதுக்கு மேலே நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து ரோகிணியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. மனோஜ் இருந்துட்டு, ரோகிணி என்னம்மா தப்பு செஞ்சா, நீங்கள்லாம் சேர்ந்து எனக்காக செய்ய வேண்டியது, ரோகிணி தனி மனுஷியா எனக்காக செஞ்சா, நான் எதுவுமே உனக்காக செய்யவே இல்லையா, அவ சொன்ன மாதிரி நீயும் செய்கிற, நீ செய்கிற எல்லா தப்புக்கும் நான் உன் பின்னாடி நின்றுட்டு இருக்கேன், அது உன் கண்ணுக்கு தெரியலையா, நீ கேட்குற முதல்ல உங்கள் அப்பா கிட்ட இருந்து பணத்தை வாங்கி கொடுத்தேன், அது உன் கண்ணுக்கு தெரியலையா, நீ நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷமா அந்த கடவுளை வேண்டிக்கிட்டேன், அது உன் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து பயங்கரமாக பேசுகிறாங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா மீனா அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. மீனா எவ்வளோ நல்ல பொண்ணு தெரியுமா, அவள் வசதியானவ இல்லைதான், எனக்கு வசதி தான் முக்கியம், ஆனால் அவள் அந்த குடும்பத்துலேருந்து வந்து இந்த குடும்பத்தை எவ்வளோ தாங்கு தாங்குன்னு தாங்குறா, அவளை நான் எவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தியிருக்கேன், கேவலப்படுத்தியிருக்கேன், கீழ் மட்டமாக பேசியிருக்கேன், ஏன் அவள் குடும்பத்தை கூட இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், அப்போ கூட அவள் ஒரு வார்த்தை என்னை எதிர்த்து பேசினது கிடையாது, தப்பாக இது வரைக்கும் என்கிட்ட நடந்துக்கினதும் கிடையாது. எனக்கு ஒன்றுனா அவள் ரொம்பவே பதறி போகிறா. மீனா என்னை மன்னிச்சிடுமா, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குற தகுதி கூட எனக்கு கிடையாது, நீதாம்மா இந்த வீட்டுக்கு ஏற்ற மருமக, நான் தான் பணம் பணம்னு சொல்லி அந்த ரோகிணியை தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடிட்டேன், இதுக்கு மேலே அவளை நான் நம்ப போகிறது கிடையாது, நீதாம்மா இந்த வீட்டுக்கு சரியான மருமக, உன்கிட்டயும் நான் முத்துக்கிட்டேயும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஜயா சொல்.